ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது deepavali பண்டிகை பற்றி. வழக்கமாக நாம் சொல்வதுதான், deepavali இந்த வருடம் 20-10-2025 ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. தீபாவளிக்கு முன்னால் ஏழ்மையில் உள்ள ஏழை தம்பதிகளுக்கு உங்களால் முடிந்த துணி வஸ்திரம், ஆண்களுக்கு வேட்டி சட்டை துண்டும், பெண்களுக்கு புடவையும் எண்ணெயும் முடிந்தால் இனிப்பையும் வாங்கி தாருங்கள். வருட வருடம் நாம் சொல்வதுதான். நாம் சொல்வதை கேட்டு பலர் செய்கின்றார்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் செய்கின்றார்கள். வழக்கம் போல் இது மகத்தான புண்ணிய செயலாகும். அதனால் எல்லாவித நன்மைகளும் உங்கள் குடும்பத்திற்கு கட்டாயம் வரும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. தீபாவளிக்கு முன்னாலே வயதான ஏழை தம்பதிகளுக்கு வஸ்திரமும் எண்ணெயும் இனிப்பும் வாங்கி கொடுங்கள். இனிப்பு வாங்கி கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நிச்சயமாக எண்ணெயும் அவர்களுக்கு உடுத்திக் கொள்வதற்கு புது ஆடை வேட்டி சட்டையும் புடவையும் கட்டாயம் வாங்கி தாருங்கள். அது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அவர்கள் மனம் கட்டாயம் குளிரும். அந்த தர்மம் உங்கள் குலத்தையும் உங்கள் குடும்பத்தையும் கட்டாயம் காக்கும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. முடிந்தவர்கள் அத்தனை பேரும் தர்மத்தை செய்து பெரிய அறத்தை வளர்த்து கொள்ளுங்கள். முடிந்தவர்கள் கட்டாயம் செய்யுங்கள். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அங்கே உள்ளவர்கள் அங்கே வாய்ப்பு இருந்தால் செய்யுங்கள். அப்படி இல்லை என்றால் உங்கள் உறவினர்கள் மூலமாகவும் உங்கள் நண்பர்கள் மூலமாகவும் பணம் அனுப்பி இங்கே இருக்கின்ற ஏழை எளியவர்களுக்கு இந்த வஸ்திர தானத்தை கட்டாயம் செய்யுங்கள். அது எல்லா வித வகையான நன்மைகளும் கட்டாயம் உங்களுக்கு கைமேல் பலன் உண்டாகும். பலனுக்காக சொல்லவில்லை, நம்மால் முடிந்ததை இல்லாதவர்களுக்கு கொடுத்தாலே நமக்கு அளவற்ற மகிழ்ச்சிகள் உண்டாகும். அதுதான் மனித தர்மம். அதை கட்டாயம் எல்லாரும் முடிந்தவர்கள் அத்தனை பேரும் செய்யுங்கள். அனைவருக்கும் deepavali நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.